அனைவருக்கும் வணக்கம். உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயத்தில் தனிமையாளன் பகுதி 2 தொடர்கிறது. பிறந்த சிசுவின் வாசனைதான் எத்தனை வசீகரமானது! அதன் தூய்மையும் அழகும் வேறு எதற்கு வாய்க்கக்கூடும்? சிசுவின் கண்கள் இந்த பிரபஞ்சத்தை மெல்ல ருசிக்கின்றன. ஒரு கனியை தின்பதைப் போல மெல்ல துளி துளியாக கடித்து தன் புறக்காட்சியை உண்ணுகின்றன. உலகம் அதன் எதிரில் தன் நடனத்தை நிகழ்த்தி காட்டுகிறது. தன் மர்மமான இசையாலும் அசைவாலும் அது இப்போது பிறந்த சிசுவை தன்னோடு சேர்த்து கொண்டு நடனமாட அழைக்கின்றது. கர்ப்ப ஞாபகம் தீராத சிசு இப்போது மயக்கம் தீராமல்தான் முன் காணாத உலகினை விரல்களால் அழைத்தபடி மொழியற்று அசைவு கொள்கிறது. இரத்தத்தின் சுழற்சியில் யாரும் அறியாத மாயம் ஒன்று வலம் வருகிறது. பிறந்த சிசுவின் முன் எவரும் கள்ளம் கொள்ளவோ எதையும் மறுதளிக்கவோ முடியாது என்பதை விதுரன் அறிந்திருந்தான். பசிய இலைகளைப் போல சிசு தன் இயக்கத்தை துல்லியமாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. விதுரன் ஓசை எழுப்பாமல் அந்த அறைக்குள் போனான். நோயுற்ற ஸ்திரீயைப் போல கூந்தலை அவிழவிட்டவளாக உடல் நொய்ந்து படுத்திருந்த ஸ்திரீ இருந்த அறையில் ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டுமே பகலிலும் எரிந்து கொண்டே இருந்தது. அதன் சுடர் குழந்தையை கண்டு கொண்டே இருந்தது. குழந்தையின் முகத்தில் பாய்ந்த மஞ்சள் ஒளியை உதடுகள் விரிய ருசித்தது. விதுரன் இருளும் மெல்லிய மஞ்சள் ஒளியும் நிரம்பிய அறைக்குள் வந்தான். அஸ்தினாபுரத்து பெண்களின் அறைகள் யாவற்றிற்கும் ஒரே சாடைதானோ? அந்த பெண்கள் யாவரும் ஒருவர்தானோ என்ற மயக்கம் வந்தது. காந்தாரியின் அறையைப் போல விஸ்தாரமாக இல்லாத போதும் அந்த அறையின் இருப்பும் வாசமும் காந்தாரியின் அறையை நினைவுபடுத்தியது. மங்கி எரியும் சுடரின் முன்பாக அவள் தன் குழந்தையை விட்டு தன் வலக்கரத்தை விலக்கியவளாக எழுந்து கொள்ள முற்பட்டு மரியாதைக்குரிய வார்த்தைகளை சொல்லி கையை உயர்த்திய போது விதுரன் விம்மும் குரலில் சொன்னான், தாயே, எனக்கு மரியாதைகள் தேவையற்றது. நான் இயலாதவன். அவள் கண்கள் மூடிக்கொண்டிருப்பதைக் கண்டவனாக தன் குரலை தாழ்த்தி கொண்டான். புலன் சாதனங்களை மூடிக்கொள்வதால் புலனை அழித்துவிட முடியாது தாயே. அவள் பதிலேதும் பேசவில்லை. தன் கண்கள் தானாகவே மூடிக்கொண்டு விட்டதாக சொன்னாள். அவள் குழந்தை மஞ்சள் ஒளியில் எதற்கோ சிரித்து கொண்டிருந்தான். அந்த சிசுவின் முகத்தை பார்த்தபோது விதுரனுக்கு நடுக்கம் கண்டது. இதே போலத்தான் தானும் தாயின் அரவணைப்பில் இருள் அறையில் ஒரு மகவாக இருந்திருக்க கூடும்.
இந்த காட்சி பிறப்பின் அறியாத சுனையருகே கையேந்தி குடிப்பதைப் போலவே இருந்தது. தன் பிறப்பை தானே பார்ப்பது போல பார்த்து கொண்டிருந்தான். வைசிய பெண் எதையுமே கேட்டுக்கொள்ளவில்லை. தனது புறக்கணிப்பின் அவலம் அறியாமல் குழந்தை தன் கால்களை ஆகாசம் நோக்கி தூக்கி ஆட்டிக் கொண்டிருந்தது. விதுரன் அந்த குழந்தையை தன் கைகளால் ஸ்பரிசித்தான். இரத்த சூடு சுழன்று கொண்டிருந்தது. தன் உடலெங்கும் ஒரு இயக்கம் கூடுவதைக் கண்டான். அந்த பெண் விதுரனை நோக்கி சொன்னாள், இந்த பையனுக்கு நீங்களே பெயரிட வேண்டும். விதுரன் ஆழ்ந்த மூச்சிட்டவனாக எதையோ யோசித்து பின்பு அவன் தாயின் முகத்தை பார்த்தான். பெயரை குழந்தையின் காதில் 3 முறை சொன்னான். யுயுத்சு, யுயுத்சு, யுயுத்சு. திருதராஷ்டிரனுக்கும் வைசிய பெண்ணிற்கும் பிறந்த கௌரவ வம்சத்தின் 102வது பிள்ளையான யுயுத்சு தன் ஜனனத்திலே விதுரனைப் போலவே புறக்கணிப்பிற்கும் தனிமைக்கும் உட்படுத்தப்பட்டான். அவன் தாய் விலக்கப்பட்ட ஸ்திரீயைப் போல ஒதுக்கப்பட்டாள். என்றாலும் இரத்த சுழற்சி அவள் உடலில் எல்லா நரம்புகளிலும் கிளைவிட்டு ஏறியது. அவன் விதுரன் தன் காதில் சொல்லிய 3 வார்த்தைகளை தன்னுள் நிரப்பிக் கொண்டான். யுயுத்சு விதுரனையே தன் தகப்பன் என்றான். தன் தாயின் மௌனத்தையும் அவள் யாருமற்றவளாக கொண்ட நிர்கதியையும் புரிந்து கொண்ட சிறுவனைப் போல அந்த அறையிலேயே இருந்தான். யுயுத்சுவிற்கு பால வயது நடந்து கொண்டிருந்தது. அவன் விதுரனோடு சுற்றி அலையவே ஆசைப்பட்டான். விதுரன் தன் மூத்தவனின் சாயலான யுயுத்சுவின் மேல் ஆசையும் குற்ற உணர்விற்கு சாந்தி செய்யும் காரியம் போல கடமை கொண்டவனைப் போல எப்போதும் காண்பதும் அறிவதுமாக இருந்தான். காந்தாரி தன் பிள்ளைகள் அருகாமையிலேயே சுழன்று கொண்டே இருந்தாள். விதுரன் நீண்ட இரவொன்றில் அரண்மனையில் இருந்து விடுபட்டு போகும்போது சகோதரனின் குரல் அவனை நிறுத்தியது. விதுரனே, அந்த குழந்தையை நீதான் வளர்க்கிறாயா? விதுரன் பதிலேதும் சொல்லவில்லை. திருதராஷ்டிரன் மெதுவாக சொன்னான், நான் அவனை காண விரும்புகிறேன். அழைத்து வர முடியும் தானே? விதுரன் அதற்கும் பதிலேதும் சொல்லவில்லை. அவன் விடைபெற்று கொண்டு விட்டான். தன் மூத்த சகோதரனின் இரத்தத்தில் வன்மையும் மிருதுவும் சுற்றி வருவதாகவே கண்டான். மறுநாளின் காலையில் யுயுத்சுவை தன்னோடு கூட்டிக் கொண்டு அரண்மனை வந்தபோது பார்த்தவர் யாவரும் அந்த முக சாயலில் விதுரனின் பாவத்தையே கண்டனர். அது விதுரனின் பிள்ளைதானோ என பேசிக்கொண்டனர். அவர்கள் திருதராஷ்டிரனின் தனி அறைக்குள் சென்றனர். திருதராஷ்டிரன் ஒரு சிறுவனின் வருகையை அறிந்துவிட்டவனைப் போல திரும்பினான். இருவரும் நிசப்தமாக வந்தனர். திருதராஷ்டிரன் தன் நுண் உணர்வாலே அறிந்து கொண்டு விட்டான் தாயின் வாசனை கலையாத மகனாக இருப்பதை.
விதுரன் அந்த சிறுவனை திருதராஷ்டிரனின் முன்பாக நிறுத்தி சொன்னான், இதோ யுயுத்சு வந்திருக்கிறான். திருதராஷ்டிரனின் விரல்கள் அந்த முகத்தில் ஊர்ந்து கடந்தன. சிறுவன் யுயுத்சு பார்த்து கொண்டே இருந்தான். அவன் உடலில் வெம்மை கூடியது. திருதராஷ்டிரன் அந்த சிறுவனுக்கு உண்பதற்காக பாலும் கனிகளும் தர சொல்லி பணியாளை அழைத்தான். அவர்கள் சிறுவனை கூட்டிப் போனார்கள். திருதராஷ்டிரன் பெருமூச்சு விட்டான். பின்பு விதுரனை அழைத்து கேட்டான், விதுரனே, இவன் என்னையே கொண்டு பிறந்திருக்கிறான். விதுரன் நிதானத்துடன் சொன்னான், தாய் பணிப்பெண்ணாக இருந்தபோதும் விதைத்தானே வளர்கிறது. திருதராஷ்டிரன் சொன்னான், அவன் நெருக்கம் என்னை குளிரச் செய்கிறது. ஏனோ மனம் சாந்தி கொள்கிறது. அவனையும் அந்த அரண்மனையிலே இருக்க செய்து விடுகிறாயா? அதை காந்தாரி அனுமதிப்பாளா? தடுமாற்றமாக உள்ளது. விதுரன் சொன்னான், அவள் 100 குழந்தைகளின் தாய். அவசரமின்றி உடனே திருதராஷ்டிரன் சொன்னான், இருக்கலாம், இது சொந்த உதிரமல்லவே, பணிப்பெண்ணின் மகன்தானே. நீங்கள் விரும்பினால் அவன் இங்கேயே வளரலாம். யுயுத்சு திரும்பியிருந்தான். அவன் பார்வையற்ற மனிதனின் முன்பாக நிற்கும்போது தாயின் அருகாமையில் நிற்பதைப் போன்ற உணர்வே கொண்டான். திருதராஷ்டிரன் யுயுத்சுவிடம் கேட்டான், நீ இங்கேயே இருந்து கொள்கிறாயா? அவன் விதுரனை பார்த்து சொன்னான். திருதராஷ்டிரன் வியப்புற்றவனைப் போல விதுரன் பக்கம் திரும்பியபோது விதுரன் யுயுத்சுவின் முகத்தை பார்த்தபடி இருந்தான். யுயுத்சு சொன்னான், தந்தையே, போகலாமா? விதுரனின் விரல்களை பற்றி கொண்டான். திருதராஷ்டிரனுக்கு துக்கமும் ஆறுதலும் ஒரே நேரத்தில் கனிந்தன. அவன் விதுரன் மீது கோபம் கொண்டான். விதுரனே, உன் சுபாவம் மாறவே இல்லை. நீ என்னை குற்ற உணர்வின் பள்ளத்தாக்கிலே தள்ளிவிடுகிறாய். போ, போய்விடு, போய்விடுங்கள். அவர்கள் திரும்பிப் போனார்கள். இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.